P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது N.Maharaja இயக்கத்தில் வெளிவந்த வெற்றி தோல்வி வெள்ளி விழா சிறந்த திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். இவர் ரொம்ப படம்லாம் இயக்கலை, ஒரு நாலு படம் தான் இயக்கியிருக்காரு. எந்தெந்த படங்கள் வெற்றி தோல்வி என்று பார்க்கலாம், எந்த படம் வெள்ளி விழா என்றும் பார்க்கலாம். வாருங்கள். முதல் இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்த வல்லரசு திரைப்படம் தான். ஆம், இந்த திரைப்படத்தான் முதன் முதலில் இயக்கியுள்ளார் N.Maharaja அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அறிமுகப்படுத்த இயக்குனர் N.Maharaja அவர்கள் தான். இவர் அறிமுகப்படுத்திய முதல் படமே மிகப்பெரிய ஒரு வெற்றி வல்லரசு. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி போன்ற ரகுவரன் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார்கள். இந்த படத்தில் வரும் பாடலெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த திரைப்படம் மிக சிறந்த திரைப்படமாக, ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் அவார்டுகள் எல்லாம் ஸ்டாலின் அவர் கையால் வாங்கப்பட்டது அன்றைய காலகட்டத்தில். வல்லரசு திரைப்படம் மிக ஒரு டெரஸ்ட்டை பிடிக்கிற ஒரு சீனு எல்லாமே படத்தில் ஒரு ஆக்ஷன் காட்சிகள் எல்லாமே நன்றாக இருந்தது. இந்த திரைப்படங்கள் பல திரையரங்குகளை நூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியுள்ளது. சென்னை, மதுரை, கோவை, தென்காசி, திருநெல்வேலி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூற்றி ஐம்பது நாள் கிட்ட ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. மிக சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வெள்ளி விழா கண்டது என்று நமக்கு அறிந்துள்ளோம். இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். ஆக்ஷன் காட்சிகள், வல்லரசு அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்த வல்லரசு துப்பாக்கின்னு சொல்லுவாங்க. மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இரண்டாவது திரைப்படம் இயக்கிய திரைப்படம் தான் இந்தியன். இந்த திரைப்படம் ஹிந்தியில் இயக்கியுள்ளார். இது என்னன்னா வல்லரசு திரைப்படத்தை அப்படியே ஹிந்தியில் உள்ள ஹீரோக்களை வச்சு எடுத்திருக்கிறார். இந்த திரைப்படத்தில் ஷில்பா ஷெட்டி போன்ற சுனில் தியாஸ் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் ஹிந்தியில் நல்ல வரவேற்பு இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. வல்லரசு திரைப்படத்தை காய் கொண்டு டெரரிஸ்டை பிடிக்கிற காட்சிகள் தான். இந்த திரைப்படமும் ஹிந்தியில் மிக பிளாக்பாஸ்டர் படமாக இந்தியன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக திகழ்ந்தது. இவருக்கு இயக்கிய திரைப்படங்களில் இந்த இரண்டு திரைப்படங்களும் மிக பிரமாண்டமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். மூன்றாவது பார்க்க போகிற திரைப்படம் தான் ஆஞ்சநேயா. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் அஜித்குமார் அவர்கள், ரகுவரன், மீரா ஜாஸ்மின் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் அஜித் அவர்கள் காம்பினேஷன் பார்க்க போகிறதுக்கு ஒரு போலீஸ் அதிகாரியாக இருப்பார். அரசியலும் கலந்த கலவையாக இருந்தது. பாடல்லாம் நல்லா இருக்கும். ஆக்ஷன் கலந்த அஜித் நடித்த ஒரு திரைப்படங்களில் இது ஒரு சிறப்பு திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக ஓடலை. இருந்தாலும் இவர் இயக்கிய திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக கொடுத்துள்ளார் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஆஞ்சநேயா ஓரளவுக்கு எழுபத்தஞ்சி எண்பது நாள் தான் இந்த திரைப்படம் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படம் ஆஞ்சநேயா திரைப்படம் தான். சுமாரான ஒரு கலெக்ஷன் உள்ள திரைப்படம் அஜித் அவர்களுக்கு கொடுத்துள்ளார் ஆஞ்சநேயா. இந்த திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக இருப்பார். திரும்ப அந்த வேலையை விட்டுட்டு திரும்ப அவர் பண்ணுற ரெவல்யூஷன்கள், அந்த ஃபைட்டு எல்லாமே படத்தில் ஓரளவு நல்லா பக்காவாக இருந்து அமைஞ்சது ஆஞ்சநேயா. நான்காவது பார்க்க போகிற திரைப்படம் தான் அரசாட்சி. இரண்டாயிரத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் அர்ஜுன், ரகுவரன், போன்றோர் பலர் நடித்திருப்பார். லாரா தாதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக சிறந்த ஒரு திரைப்படம், ஆக்ஷன் கலந்த ஒரு கலவை திரைப்படம். பொதுவாக எல்லா திரைப்படத்திலும் தப்பு செஞ்சவங்களை ஃபுல்லாக முற்றப்படாதுன்னு சொல்கிற ஒரு எடுத்துக்காட்டு, அந்த அவங்கள தண்டனை அணிவித்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இந்த படத்தில் உட்கரு அமைச்சிருப்பார். அரசாட்சி திரைப்படம் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் சொல்ல வந்த ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம், மிக சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்குது. சுமாருன்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, நல்ல ஒரு திரைப்படம் அரசாட்சி திரைப்படம். மொத்தம் நான்கு படம். ஃப்ரெண்ட்ஸ், என் மகராஜா அவர்கள் நான்கு படங்களை இயக்கியுள்ளார். வல்லரசு, இந்தியன், ஆஞ்சநேயா, அரசாட்சி போன்ற நான்கு படங்களை மட்டுமே இயக்குனர் என் மகராசா அவர்கள் இயக்கியுள்ளார். இந்நான்கு படங்களுமே நல்ல வரவேற்பு, வெள்ளி விழா கண்ட படங்களும் உண்டு. வல்லரசு படம் மிக சிறந்த ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், இந்தியனும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் நல்ல ஒரு கலெக்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் நான்கு படங்களை தான் இயக்கியுள்ளார். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.